நேயர்களே வணக்கம். இந்த பதிவு என்பது பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சோதனை செய்யப்படுகிறது. இந்த சோதனை என்பது மினரல் வாட்டரா, கார்ப்பரேஷன் வாட்டரா அல்லது போர் வாட்டரா, இந்த தண்ணியில் எந்த தண்ணி நம் உடம்புக்கு நல்லது என்பதற்காகத்தான் இந்த பரிசோதனை செய்யப்படுகிறது. இந்த பரிசோதனையில் என்பது அந்த இரண்டு ஒயர்கள் இருக்கின்றன. அந்த இரண்டு ஒயர்களையும் ஒன்றை ஒன்றை தொடும் பொழுது பல்புகள் எரிகின்றது. அதே சமயத்தில் இந்த சிவப்பு பவுலிலே மினரல் வாட்டரும் மற்றொரு பவுலிலே கார்ப்பரேஷன் வாட்டரும் ஊற்றி நாம் சோதனை செய்யும் பொழுது அந்த பல்பு என்ன செய்கிறது என்பதை நீங்கள் பாருங்கள். இப்போது சோதனை ஒன்று, மினரல் வாட்டர் நாம் இப்போது சோதனை செய்ய போகின்றோம். அந்த மினரல் வாட்டரை ஊற்றிக்கொண்டு இருக்கின்றோம். இப்போது அந்த மினரல் வாட்டரை சோதனை செய்யும் பொழுது அந்த பல்பு எரிவதில்லை. காரணம் உங்களுக்கு தெரிவதில்லை. என்னவென்று சொன்னால், அந்த மினரல் வாட்டரிலே இருந்த அனைத்து தாதுக்களும் வெளியே எடுக்கப்பட்டுத்தான் அந்த தண்ணீர் விற்கப்படுகிறது. அதனால் இந்த பல்பு எரிவதில்லை. அதே சமயத்தில் இந்த வெளியே எடுத்து சோதனை செய்யும் பொழுது அந்த பல்பு எரிகின்றது. அதே மற்ற கார்ப்பரேஷன் வாட்டரோ அல்லது போர் வாட்டரோ எடுத்து நாம் சோதனை செய்யும் பொழுது அந்த பல்பு எரிகின்றது. ஏனென்று சொன்னால், இப்போது பாருங்கள், இந்த கார்ப்பரேஷன் வாட்டர் சோதனை செய்கின்றோம், என்ன நடக்குது என்பது பாருங்கள். இப்போது அந்த பல்பு எரிகின்றது. அதே அந்த பல்பை அந்த ஒயரை எடுத்து மேலே எடுத்து சோதனை செய்யும் பொழுதும் எரிகின்றது. மினரல் வாட்டர் சோதனை செய்யும் போது எரிவதில்லை, மேலே எடுத்து சோதனை செய்யும் போது எரிகின்றது. அதுவே நமது என்ன நடக்கிறது என்று பாருங்கள். இதனால் அதில் உள்ள அனைத்து தாதுக்களும் வெளியே எடுக்கப்பட்டு விடுகின்றன. எடுத்த பிறகுதான் அந்த தண்ணி விற்பனைக்கு வருகின்றது. இதனால் இந்த மக்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நமது போர் வாட்டரோ அல்லது கார்ப்பரேஷன் வாட்டரோ ஒரு முறைக்கு இரண்டு முறையாவது சூடு பண்ணி அந்த தண்ணியை நீங்கள் குடிங்கள். ஏனென்று சொன்னால் அதுதான் உடம்புக்கு ஆரோக்கியம். இன்றைய உலகில் எல்லோருமே அவசர தேவைக்காக நாம் மினரல் வாட்டர் தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதில் எந்த அளவுக்கு தாது பொருட்கள் இருக்குது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அதே சமயத்தில் இந்த கார்ப்பரேஷன் வாட்டர் மற்றும் போர் வாட்டரிலே தாதுக்கள் அனைத்தும் உள்ளே இருக்கிறது. அதனால் நமக்கு உடம்பு ஆரோக்கியம் தருகிறது. முடிந்தவரை அந்த கார்ப்பரேஷன் வாட்டரோ அல்லது போர் வாட்டரோ நீங்கள் ஒரு முறைக்கு இரண்டு த தடவை சூடு பண்ணி நீங்கள் குடிங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருங்கள் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.